சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே.
ஏய் என்னடி மங்க, காலையிலே கோலம் போட்டியாடி? மார்கழி மாசம்ட்டு காலையிலே போட்டியாடி? நான் இன்னும் போடவே இல்லடி கோலம். சூப்பர் சூப்பராக போட்டிருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டீங்களாடி?
நான் போலடி, என் மருமவ தான் போட்டா. அவ என்ன செய்யறேன்னு ஏஞ்சி வந்து பார்க்கலான்னு தான் பார்த்தேன். அவ கோலம் போட்டு உட்காந்து அவளுக்கு சப்போர்ட்டுக்கு நானும் உட்காந்துட்டேன்.
என்ன நீங்கள் காலையிலே இங்கே வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஒவ்வொரு வீட்டில் என்னென்ன கோலம் போடுறாங்கன்னு பார்க்குறதேன் வேலையை. அப்போ பார்த்தா நம்ம வீட்டில் அதுக்கு அந்த மாதிரி கோலம் போட்டுக்கலாம்ல. அதான் சரி காலையிலே வந்தேன் வயக்காட்டுக்கு போகலான்ட்டு. அப்படியே பார்த்தேன் மங்க அக்காவை பார்த்துட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு அப்படியே போகலான்னு. சரி ஒவ்வொரு வீடு அந்த சைடு போகிறோமே கோலத்தை பார்ப்போமேன்ட்டு பார்த்தேன். பரவாயில்ல, நீ அழகாக தான் கோலம் போட்டிருக்க. அதோட மூணா ஐயோ அக்கா மங்கக்கா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா? அஞ்சாவது தெருவில் மூணாவது வீட்டில் இருந்தாலே செல்வி, அவள் யார் கூட ஓடி போயிட்டாளாம், தெரியுமா தெரியாதா?
என்னடி சொல்ற நீ? அவ வாய் திறந்து பேசுறதுக்கே யோசிப்பா. அவ்வளவு ஓடி போயிட்டா, நம்பவே முடியலையே. ஆனாலும் நீ சொல்றது நிஜமா தானே இருக்கும். என்ன நடந்தது சொல்லு.
மங்கக்கா அவன் என்ன தெரியுமா பண்ணாக்கா, அவன் சைக்கிள் புதுசாக வாங்கியிருக்கா. சைக்கிள் கடைக்காரன் நம்ம தெருவில் ஒருத்தவன் பஞ்சர் ஓட்டிட்டு இருப்பான்ல, அவன்கிட்ட இவன் போயிட்டு அடிக்கடி பஞ்சர் ஓட்டிகிட்டே இருந்தாப்புல இருக்கு. அவன் ஒரு நாள் பார்த்துட்டு இவனை பஞ்சர், அது என்னாச்சு, ரெண்டு பேருக்கும் பத்திக்கிச்சு, லவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திடீர்னு ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்திருக்காங்க. இப்போ உங்க பெரிய ரணகலமே நடக்குது. வாயா, நம்ம சும்மா தானே இருக்கிற, வா அப்படியே போயிட்டு ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். உன் மறுமொழியும் கூப்பிட்டு அப்படியே போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவோம்.
வாடி வா, போய் முதல்ல என்ன கதைன்னு பார்த்துட்டு வந்துருவோம். பார்க்க பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். வாடி வா. என் மருமவ எதுக்கு அதை பத்தி கேட்டு போறதுக்கா? தேவையில்ல, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ஆஹா, இவ்வளோ ரெண்டு பேருக்கும் இதே வேலை தான் போல இருக்கு. எவன் வீட்டில் எவன் ஈத்துன்னு வரான், எவன் வீட்டில் என்ன பண்ணுறான், இதே வேலையாகவே வச்சிருக்காளே. ஐயோ.
ஏண்டி உனக்கு எவ்வளவு நல்ல இடத்துல இருந்தா மாப்பிள்ளை பார்த்துட்டு நானுங்க. அதை விட்டுட்டு இந்த கரும்பு பிடிச்சி ஈத்துன்னு போயிருக்கே, உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு ஏதாவது மண்டையில இருக்கா?
ஏய் முத்த முத்து பயலா, என்னடா உனக்கு அவ்வளோ திமிரு? நானும் பார்த்துன்னு இருக்கேன், நீ பாட்டுன்னு என் பொண்ணு என் பொண்ணு பஞ்சர் ஓட்ட பொண்ணு, அவன் மனசை மாத்தி அவளை ஒரு வழியாக்கி அவளை இழுத்துன்னு போயிருக்கியாடா. டேய், என் குடும்ப மானத்தையே கெடுத்துட்டியாடா. அட பாவி, நான் பஞ்சர் ஓட்ட வரும்போதெல்லாம் அண்ணா அண்ணா டீ சாப்பிடுங்க டீ சாப்பிடுங்கன்னு மரியாதையா பேசிட்டு இருந்தியாடா. இந்த மரியாதை இப்படிதான் ஆகணும் எனக்கு இப்படிதான்டா தெரியுது. அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லி சொல்லி என்னை இப்ப மாமாவாக்கிட்டியாடா. அட பாவி.
அம்மா, நீங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அவர் நல்லவர் நினச்சி தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு. அவர் என்னையும் பார்த்துப்பாரு, உங்களையும் பார்த்துப்பாரு. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்கம்மா. சி வாய் முறை. நீ ஒரு மணிக்கு பண்ணுவ. நான் உனக்கு எவ்வளவு அழகா கவர்மெண்ட் வேலை மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தேன் தெரியுமா? மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அவங்க கூட நீ சந்தோஷமா வாழலாம். நீ மட்டும் என்ன, நாங்களும் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து செட்டிலா வாழலாம் நினைச்சோம். என் கனவுலாம் மண்ணள்ளி போட்ட பாவி. இவ வேற பேசுறா. நல்ல உனக்கு வச்சு என்னடி பண்றது? பஞ்சர் ஓட்ட வந்தா காசு, பஞ்சர் இல்லைன்னா என்னடி பண்ணுவான் அவன்? வாய் மூடி.
அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இவளை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அத்தை.
ஏய், நான் பார்த்துருக்க மாப்பிள்ள மெத்த வீட்டுக்காரன்டி. ஆ மெத்த வீட்டுக்காரன்டா, சும்மா கிடையாதுடா. இந்த அடுக்குமாடி வீடு கட்டிருக்கான்டா. அவன் வீட்டுல போய் மெத்த வீட்டுல சந்தோஷமா செட்டில் ஆகலான்னு பார்த்தோம். என் என்னோட கனவுலயே அவன் மண்ணை வாரி கொட்டிட்டான். ஏய் வாய முறை பண்ணி போயிடுறேன் ராஸ்கல்.
ஏய் வாய முடுறா, ரொம்ப பேசுறடா நீ. வாய முடுறா பொறுக்கி.
ஏண்டி ரொம்ப நல்லா தாண்டி இருக்கு இதை பார்க்க. நல்லா குடும்பம் இது, நல்லா செட்டில்மெண்ட் பத்தி பேசிக்கிறாங்களே.
ஆமாடி ஆமா, அது பார்க்க தானே கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் என்ன, வர நின்று பாரு, காதுல கேட்டுது உன்னை வச்சு செஞ்சிருவா அவ. ஏய் பச்சை பொண்ணு, உன் பொண்ணு செலவே இல்லாம வேலையை முடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. அப்புறம் என்ன, நகையெல்லாம் மிச்சம் தானடி. போய் ஒரு ஆர்த்தி எடுத்து வந்து போடுறியே அவளை. ஆ, ஆர்த்தி எடுத்து போட்டு உள்ள கூட்டு போடி. ஏன்டி இப்படி வெளில வச்சு அவளை அசிங்கப்படுத்திட்டு இருக்க?
எப்படி எவ எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டா?
கொண்டாட்டன்ற மாரி நம்ம வீட்டு கதையை கேட்கறதுக்காக வந்து நிக்கிறாள் உள்ள இருக்குதே, அவளை துரத்திடி.
நீங்க வேறங்க, இவ்வளவு திட்டவே முடியாது. ஊருக்கு ஒரு ஐம்பது பேர் இப்படி தான் திருவாழ்வோம். இங்க நடக்கிற கதை அங்க சொல்றது, அங்க நடக்கிற கதை இங்க சொல்றதுன்னு இதுங்களை மாத்தவே முடியாது. நம்ம தான் மாறிக்கணும்.